மகுடம் சூடிய மயிலாடுதுறை வீரன். உலகில் 170 நாடுகளுக்கு மேல் பங்கு பெறும் உலக சாம்பியன் செஸ் போட்டியில் பலமுறை கிராண்ட் மாஸ்டர் மகுடம் சூடி இந்தியாவிற்கு பெருமை சேர்த்த தமிழ்நாட்டு வீரன், மயிலாடுதுறை சூரன், செஸ் ஜென்டில்மேன் திரு விஸ்வநாதன் ஆனந்த் அவர்கள். செஸ் விளையாட்டு சுமார் 1500 ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது. இவ்வளவு நீண்ட வரலாற்றில் மயிலாடுதுறையை சேர்ந்த இளைஞர் விஸ்வநாதனின் பெயர் 1988ஆம் ஆண்டில் இடம்பெற்றது. தேசிய அளவிலும் உலக அளவிலும் நடத்தப்படும் போட்டிகளில் செஸ் சம்மேளனம் நிர்ணயித்த புள்ளிகளை பூர்த்தி செய்யும் வீரர்களுக்கு கிராண்ட் மாஸ்டர் பட்டம் வழங்கப்படும். பொது வாழ்வில் முனைவர் பட்டம் வழங்கப்படுவதைப் போன்று செஸ் உலகில் மிகவும் கௌரவமாக கருதப்படும் கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை தனது 18வது வயதில் திரு விஸ்வநாதன் ஆனந்த் அவர்கள் பெற்றார். இந்த கௌரவத்தை ஆனந்த் அவர்கள் அடையும் போது செஸ் விளையாட்டை நம் நாட்டில் பெரும்பாலானோர் அறியாதவர்களாகவே இருந்தனர். ஆனால் மயிலாடுதுறையை சேர்ந்த இளைஞர் உலக செஸ் போட்டியில் கிராண்ட் மாஸ்டர் பட்டம் பெற்று நாட்டிற்கு பெருமை சேர்த்து விட்டார் என்ற செய்தி நாடு முழுவதும் பேசும் பொருளானது. இதன் பிறகுதான் செஸ் விளையாட்டை மூலை முடுக்கெல்லாம் பலரும் அறிந்து வியந்து செஸ் விளையாட்டை விளையாடத் துவங்கினர். இதன் வழியே இன்று தமிழகத்தின் செஸ் சிறுவன் பிரக்ஞானந்தா ஜொலித்து வருகிறார். கிராண்ட் மாஸ்டர் விஸ்வநாதன் சாதனையை கண்டு இன்று நம் நாட்டில் பல கிராண்ட் மாஸ்டர்கள் உருவாகி வருகிறார்கள். உலக செஸ் அரங்கில் மகுடம் சூடிய மாவீரன் திரு விஸ்வநாதன் ஆனந்தின் சாதனையை நாம் அனைவரும் போற்றுவோமாக. நன்றி, வணக்கம்.